வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போறோம்னா, Airtel Detail டிவியில் இருக்க ரீசார்ஜ் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில DTH கனெக்ஷன் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பார்க்க போகிற ரீசார்ஜ் ஸ்கீம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து மாறி இருக்கு. அதாவது அதாவது அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மாறுது. அது என்னென்ன ரீசார்ஜ் ஸ்கீம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது அதிகமாக வந்து ஹெச்டியில் வந்து ஒரு package மட்டும் தான் மாறுது. மற்றபடி நார்மலாக தான் வந்து அதிகமாக வந்து மாறுது. அதனால் நான் என்னென்ன இது மாறுதுன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் தமிழில் வந்து தமிழ் என்டர்டைன்மெண்ட் வந்து எஸ்டி வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற package எல்லாமே எஸ்டி தான். நான் ஹெச்டி எதுவும் இல்லை, ஹெச்டி வந்து அப்புறம் சொல்கிறேன். இப்போ நார்மல் மட்டும் சொல்கிறேன். தமிழ் என்டர்டைன்மெண்ட் package வந்து அதே இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா தான் இருக்குது. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா. ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்தது. அதை வந்து இப்போ ஐம்பது ரூபா வந்து கூட்டியிருக்காங்க. ஐம்பது ரூபா கூட்டி உங்களுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வந்து வருது ஆறு மாதத்துக்கு. இதுக்கப்புறம் ஒன் இயர் நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. இது வந்து தமிழில் வர பேசிக் பேக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு package இருக்குது. இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த package நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்க சேனல் ரெண்டு தான் வரும். அடுத்து வர package பண்ணீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்க சேனல் எல்லாமே வரும். இதுதான் இந்த பேக்கேஜுக்கு அடுத்து வர பேக்கேஜும் வித்தியாசம். வாங்க நம்ம ரெண்டாவது package பற்றி பேக்கேஜை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது package வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா வந்து வருது. இது பழைய ரேட்டில் அப்படியே தான் இருக்குது, இதில் எதுவும் மாற்றம் இல்லை. இது ஆறு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா வந்து இருந்தது. இப்போ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா ஆக்கிட்டாங்க. அதாவது ஐம்பது ரூபா வந்து கூட்டிட்டாங்க. இது வந்து ஐம்பது ரூபா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஆறு மாதம் பேக்கேஜில். அப்படியே ஒன் இயருக்கு வந்து இதை வந்து மாற்றிருக்காங்க. ஒன் இயருக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. அதுதான் ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் ஆயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி அறநூறு அந்த மாதிரி கணக்கில் வந்து பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு package, இது வந்து தமிழ் பிரீமியம் ஃபேமிலி பேக்கேஜ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது அதிகமாக யாரும் பார்க்கறது இல்லை. இது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எட்டு ரூபா இருந்தது. இப்போ வந்து இது வந்து முந்நூற்றி பதினெட்டு ரூபா ஆக்கிட்டாங்க ஒரு மாசத்துக்கு. இது ஆறு மாசத்துக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா வருது. இது ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு ரூபா வருது. இந்த package வந்து அதிகமாக யாரும் விரும்பி பார்க்கறது இல்லை. உங்ககிட்ட தெளிவுக்காக நான் சொல்லிடுறேன்.
அப்புறம் கடைசி பேக் வந்து பார்த்தீங்கன்னா மெகா பேக்கு. இந்த பேக்கேஜில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது பழைய ரேட் என்ன இருந்தோ அதான் வந்துட்டு இருக்கு. ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. இந்த ரெண்டு பேக் வந்து அதிகமாக யாரும் பண்ண மாட்டாங்க. அதாவது தமிழ் தமிழ் ப்ரீமியம் ஃபேமிலியும் மெகா பேக்கும் அதிகமாக யாரும் பண்ண மாட்டாங்க. அதிகமாக பண்ணுற மக்கள் வந்து தமிழ் என்டர்டெயின்மெண்ட்டும் அப்புறம் தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் தான் பண்ணுவாங்க. தமிழ் என்டர்டெயின்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெய்டு சேனல் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அதாவது நீங்கள் பணம் கணம் பணம் கட்டி பார்க்குற எல்லா சேனல்ஸுமே வந்துடும். எதுவுமே உங்களுக்கு விட்டு வராது. உங்களுக்கு எது அதில் வராது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சேனல் மட்டும்தான் வராது. அதாவது இந்த மோட்டு பட்லு அது அந்த மாதிரி அதிகமான குழந்தைங்க சேனல் வராது. அது வேணும் விருப்பப்படுறவங்க இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா அந்த package வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா குழந்தை சேனல் வந்துடும். இது வந்து நார்மலுக்கான package. அடுத்து வாங்க நம்ம ஹெச்டி வந்து பார்க்கலாம். ஹெச்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மந்த் பேக்கில் வந்து ரீசார்ஜ் வந்து மாற்றிட்டு இருக்காங்க மாற்றிருக்காங்க. முன்னாடி உங்களுக்கு இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபா வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அதை வந்து இரநூத்தி எண்பத்தெட்டு ரூபா ஆக்கிட்டாங்க. இது வந்து பத்து ரூபா வந்து கூட்டியிருக்காங்க. இது பழைய இதுதான் ரேட் என்னன்னா பழைய அமௌண்ட்ல என்ன இருந்தோ அதுதான் ஆறு மாசத்துக்கும். அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது ஆறு மாசத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பண்ணால் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா. அந்த ஆறு மாசத்துக்கு கூட இன்னொரு ப்ளஸ் ஒரு ஆறு மாசம் போட்டீங்கன்னா ஒன் இயர் அதுதான். அடுத்தது உங்களுக்கு தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் வந்து உங்களுக்கு மாதம் முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா வருது. இது ஆறு மாதத்துக்கு நீங்கள் பண்ணோன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. இந்த ரெண்டு package வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. மீதி எல்லா package வந்து அதிக ரேட்னால அது யாரும் அவ்வளோவா போக மாட்டாங்க. மூணாவதாக இருக்க package வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ப்ரீமியம் ஃபேமிலின்னு சொல்லிட்டு இதில் ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தெட்டு ரூபா வருது. ஆறு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது நண்பர்களே. அடுத்து தமிழ் மெகா பேக்கு, இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நானூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா வருது. ஆறு மாதத்துக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு ஏழு ஏழாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபா வருது. இந்த தமிழ் பிரீமியம் பேக்கு அப்புறம் மெகா பேக்கு ரெண்டும் அதிகம் அதிகமாக யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பொதுவாக அந்த பேசிக்கில் வர அந்த தமிழ் என்டர்டெயின்மெண்ட்லேயும் தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸுமே எல்லா சேனலுமே வந்துடும். மேற்கொண்டு அந்த இங்கிலீஷ் சேனல் விரும்பி பார்க்குறவங்க வேணால் அந்த ரெண்டு பேர் என்ன பண்ணிக்குவாங்க. மற்றபடி சாதாரணமாக பார்க்குறவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பேக் வந்து பண்ண மாட்டாங்க. ஒன்று தமிழ் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா தமிழ் ஃபேமிலி கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பண்ணுவாங்க. இது ரெண்டு package தான். இது வந்து இன்னையிலேருந்து வந்து package வந்து மாறி இருக்கு. அதனால நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போறீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு பண்ணுங்க. இது மாறுறப்போ அப்புறம் நீங்கள் பழைய அமௌண்ட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு package லாக் ஆகாது, அது ஒன்று. அதுக்கப்புறம் உங்க நாள் குறையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபாங்கிறது இப்போ தமிழுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த அமௌண்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு தமிழ் package போய் லாக் ஆகி தமிழ் பேக்கேஜாக மாறிடும். அப்படி இல்லாமல் நீங்கள் இப்போ package மாற்றிட்டாங்களா, இந்த அமௌண்ட் நீங்கள் பழைய அமௌண்ட்டே நீங்கள் போட்டீங்கன்னா இது ஒரு வேற ஒரு பேக்காக இருக்கலாம். உதாரணத்துக்கு மலையாளம் பேக்காக இருக்கலாம், இல்லை கன்னடம் பேக்காக இருக்கலாம், இல்லை ஹிந்தி பேக்காக இருக்கலாம். அந்த பேக்கேஜே லாக் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு அந்த பேக்கேஜில் வர்றதான் வரும், தமிழ் சேனல் எதுவும் வராது. அப்புறம் நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஒன்றும் கடையில் போய் பண்ணுங்கள், அப்படிலாம் thanks ஆப்பில் பண்ணாதீங்க. கூகுள் பே, ஃபோன்பே அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
இந்த ரேட்டை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இது நல்லதா இல்லை எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ ஏர்டெல் மாற்றிருந்தாலும் மற்ற நெட்ஒர்க்லாம் மாற்ற வாய்ப்பு இருக்குது. டாடா ப்ளே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சன்டைரக்ட்லாம் அப்படி மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை மாற்றினா அதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.